வீடியோ பார்க்குறவங்களுக்கு வணக்கம். இது உங்கள் கேரளா லாட்ரி நண்பா. 2/9/2024 திங்கட்கிழமை நமக்கு குழுக்கள் பார்த்திங்கன்னா வின் வின் ட்ரா நம்பர் 785 785 draw number. இன்றைக்கான கெஸிங்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ரிசல்ட்டை பாருங்கள். இன்றைக்கி நமக்கு 1ஆம் தேதி ரிசல்ட்டு 803ன்ற ரிசல்ட்டு நேற்று சொல்லியிருந்தோம். 8 கொடுத்துருந்தோம். நேற்று நோட் பண்ணி காட்டியிருந்தோம். 8 அதே மாதிரியே பாஸ் ஆகியிருந்தது. வேறு ஆல் போர்ட்லேயும் 8 கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல பாஸு. வேறு எதுவும் ஒரு வின்னிங் கிடைக்கல நமக்கு. ஏன்னா 1ஆம் தேதி கொஞ்சம் கெஸிங் எடுக்க கொஞ்சம் கடுமையாக இருந்தது, கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. இதுக்கு முன்னாடி தொடர்ந்து வின்னிங் கொடுத்துருந்தோம். 1ஆம் தேதி கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. ஆனாலும் தொடர்ந்து ஒரு நல்ல வின்னிங்கு எடுத்து கொடுப்போம். இதுக்கு மாதிரி மந்த்லி சார்ட் நமக்கு கிடைச்சிடும். அதுக்கப்புறம் பேட்டர்ன் மூலியமாகவும் நம்ம எடுத்து கொடுத்து நான் தொடர்ந்து ஒரு வின்னிங்கை பிடிச்சிடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. போன மாதம் எடுத்த மாதிரியே ஒரு நல்ல வின்னிங் எடுத்துடலாம். சில நண்பர்கள் எனக்கு நான் இது சொல்லி ஆகணும். ஏன்னா சில நண்பர்கள் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. பழைய சப்ஸ்கிரைபர், அதாவது இந்த கேரளா லாட்ரி நண்பான்னு ஒரு சேனல், பெரிய சேனல் நம்ம ஒன்று வச்சுருந்தோம். அது நம்ம கையை விட்டு போயிடுச்சு. அது போய் ஒரு வருஷம் ஆகுது. பட் அதுலேருந்து 2-3 பேர் சப்ஸ்கிரைபர் இருந்தாங்களே, அவங்கள்ட்ட நம்ம நம்பர் இருக்கும். அவங்க மெசேஜ் பண்ணாங்க, இதேமாரி ஆன்லைனில் ஃப்ரீ நம்பர், அதாவது பேமெண்ட் காசு கொடுத்து கன்ஃபார்ம் நம்பர் தராங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து ஏமாந்துட்டாங்க நிறைய பேர். அதனால் நான் சொல்கிறது ஒன்று தான், ஆன்லைனில் காசு கொடுத்து நம்பர் வாங்காதீங்க. ஏன்னா நம்பர் விழுறது எல்லாமே மிஷினில் தான் விழுது. ஆல்ரெடி மிஷினுக்கு முன்னாடி 2 தடவை ட்ரையலை ஓட்டிட்டு தான் நமக்கு ரிசல்ட்டே கொடுக்குறாங்க. அதனால் கன்ஃபார்ம் நம்பர்ன்றது எதுவுமே கிடையாது. நீங்கள் கொடுத்து ஏமாறாதீங்க. அதேமாரி கெஸ்ஸிங் எடுக்கிறவங்க நம்மள மாரி நிறைய பேர் இருக்காங்க, அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா கெஸ்ஸிங்கன்றது அதில் வர நம்பருக்கு அவங்க ஒரு பேட்டர்ன் மூலிமா எடுத்து கொடுப்பாங்க. அது விழுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்துச்சுன்னா நீங்கள் மேட்ச் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த அமௌண்ட் கொடுத்து வாங்குறத தயவு செஞ்சு நிறுத்துங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் அதில் ஏமாறுறீங்க. வேணாம், சொல்கிறது கேளு. அதுவும் மற்ற லாங்குவேஜ் அவங்க தான் நிறைய பேர் அதில் இருக்காங்க, கொடுக்குறாங்க. அதை கொடுத்து வாங்காதீங்க, ஏமாறாதீங்க. நான் சொல்கிறது அதான். ஒரு நண்பனாக ஒரு பிரதராக சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்குங்க. அதேமாரி முக்கியமாக நான் ஒன்று தான் சொல்லுவேன், உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னாச்சுக்கா நீங்கள் நான் லைக் போட சொல்கிறேன், நீங்கள் லைக் போடுறீங்க. பட் இருந்தாலுமே நம்மளுடைய வீடியோவை யூடியூப் யாருக்குமே ரீச் பண்ண விடலை, அதாவது விட மாட்டேங்குது, ரீச் பண்ணி விட மாட்டேங்குது. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது இந்த வீடியோ பார்க்குறாங்க, கெஸிங் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி நண்பர்களே, கெஸிங்குள்ளே போயிடலாம். வள வளன்னு பேச வேணாம். நான் சொன்னதை தான். பேமெண்ட் கொடுத்து எதுவும் வாங்காதீங்க. நான் அதுமாரி போர்டு நம்பர் ஷார்ட்டாக முடிச்சிடணும் சீக்கிரமானு பார்க்குறேன். சரி, போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா A board, B board, C board. 8 4 B board, 9 6 C board, 4 1. அதே வச்சுருக்கேன். 8 நேற்றையும் கொடுத்துருந்தேன், 8 இன்றைக்கும் 8 கொடுத்துருக்கேன். ஏன்னா நாளைக்கு கன்டினியூஸாக 8 இறங்குறதுக்கான எனக்கு என் பேட்டர்ன் மூலியமாகவும் மந்த்லி சார்ட் மூலியமாகவும் நம்ம எடுத்த கெஸிங்கில் 8 வருது. அது கால்குலேஷன் மூலியமாகவும் எடுத்ததில் 8 வருது. அதனால் திரும்பி இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் 8 நான் கொடுத்துருக்கேன். பார்த்துங்க. போர்டு ஆல் போர்டு பார்த்திங்கன்னா 4 8. அதுமாரி போர்டில் ரெண்டு போர்டுலையுமே 4 வச்சுருக்கேன். ஏ போர்டு அண்டு சி போர்டில் நம்ம 4 வச்சுருக்கோம். ஆல் போர்ட்லேயும் நம்ம 4 கொடுத்துருக்கோம் நண்பர்களே. அதேமாரி ஏபிபிசி ஏசி 89 46 13 92 65, 89 46 13 92 65. இந்த 5 செட்டு வச்சுருக்கோம். நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். கெஸிங்கில் இருந்துச்சா மட்டும்தான் நான் ட்ரை பண்ண சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள் கெஸிங்கில் இருந்துச்சுன்னா. ஏன்னா அதாவது உங்களுக்கு இதில் நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். 3 டிஜிட் 6 செட்டு கொடுத்துருக்கேன். 894 894, 467 467, 958 958, 674 674, 713 713, 685 265. சரி நமக்குள்ள இது 3 நம்பர். அதுமாரி ஃபார்முலா நம்பர் நம்ம எப்பவுமே எடுக்கிற ஃபார்முலா நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு 6 1 1 611, 4 9 2 492. அதுமாதிரி 4 டிஜிட் பாருங்கள், 4 நம்பர் 2894 2894, 7674 76 74, 1892 18 92. நல்லா 3 செட் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் நோட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எஸ்என் இருந்துச்சுன்னா பாக்ஸ் பாருங்கள். 4 6 8 468. ஓரளவான கெஸ்ஸிங் தான் நண்பர்களே. உங்கள் கெஸ்ஸிங் வந்து ரொம்ப மேட்ச் பண்ணி பாருங்கள். நான் சொன்னதை ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு பெரிய குடும்பமாக மாறணும் நம்ம கேரளா லாட்ரி நண்பா படைய மாதிரி. ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.